அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் கோதுமை ரவை கிச்சடி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இப்போ கேரட்டும் பீன்ஸும் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துப்போம். இது பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், உடைச்சதும் உடையுது. இப்போ இதை வந்து நான் கழுவிட்டு சுத்தம் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் பட்டாணி வேக வச்சு எடுத்திருக்கேன் ஒரு கப்புக்கு. அதே மாதிரி கேரட் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பீன்ஸும் அதே மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு தாச்சி வச்சுப்போம். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகும் ஜீரகமும் சேர்த்துருக்கேன். அது பொரியட்டும். இப்போ பெரிய வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துப்போம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்று தான் சேர்த்துருக்கேன். அதை விட கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் அதோடு சேர்த்துடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. மீதி அப்படியே பாதியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கி ஒரு மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். நம்ம உப்புமாவுக்கெல்லாம் வந்து உப்புமாவாக இருக்கட்டும், கிச்சடியாக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலுமே நம்ம வெங்காயம் வணக்கிறதுல தான் அந்த வாசம் வரும். இப்போ வணங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த காயை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதோடையே நல்லா வணக்கி விடுங்க இந்த காயையும். இது வணங்கினதுக்கப்புறம் நான் இப்போ வந்து ஒரு சிண்டு கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதுதான் அளவு. அந்த அளவுக்கு தண்ணி வந்து ரெண்டு மடங்கு வைக்கணும். இப்போ நான் இதில் ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்துட்றேன். இப்போ ஒன்றுக்கு ரெண்டு. நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். நான் இப்போ இந்த கிச்சடிக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டேன். நல்லா கலக்கி விடுங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நான் வந்து இந்த கோதுமை ரவை வந்து நான் வீட்லேயே செஞ்சதோ, இது ரேஷன் கோதுமையை வச்சு தான் செஞ்சுருக்கேன். இது எப்படின்னு சொல்லி நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இது எளிமையாக நம்ம வீட்லேயே செஞ்சு வச்சுக்கலாம். இந்த கோதுமை ரவைக்கு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி மறந்துட வேணாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிண்டி விடுங்க. இது ரவை மாதிரி ஒன்றா கொட்டினாக்கா கட்டி விழுந்துருன்னு கிடையாது. இது கோதுமை ரவை, அதனால் நீங்கள் ஒன்றாவே கொட்டலாம், ஒன்றும் ஆகாது. இப்போ நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு இதை மூடி சிம்மில் வச்சுருங்க. இது கிண்டி இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுமே சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இனிமே தான் நம்ம வந்து இதை கிண்டி கிண்டி விட்டு வேக விடணும். தண்ணியை வந்து ஃபுல்லாக உறிஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் மெதுவாக வேகும் இது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பொல பொலன்னு வரல, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும். இப்போ மறுபடியும் மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இது செஞ்சு முடிக்க எப்படியும் ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் ஆகும்.
இப்போ கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி தலையை இதில் தூவிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் கோதுமை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுகர் பேஷண்ட் எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஃபைபர் ஐட்டம். அதனால் நீங்கள் இதை அடிக்கடி கஞ்சியாவோ இல்லை உப்புமாவோ அப்படி இல்லைனாக்கா கிச்சடி, அதே மாதிரி சாப்பாடாகவும் சாப்பிட்லாம். இதில் பாயசம் வைப்பாங்க, பொங்கல் செய்யலாம். ஒரே மாதிரி உணவாக எடுக்காமல் மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். அப்போ தான் போர் அடிக்காமல் நமக்கும் இருக்கும். அதே மாதிரி இது சாப்பிட்றது நமக்கு உடம்புக்கு ரொம்பவும் சத்து. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.